ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இப்போ பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் விவசாய நிலம்ங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடத்துலேருந்து 14 கிலோமீட்டரும் பெரியபட்டியிலேருந்து 13 கிலோமீட்டர்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா வெள்ளம்பட்டி ஏரியாங்க. வெள்ளம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வருமுங்க. 3.5 கிலோமீட்டரில் நிலத்துக்கு வந்துடலாங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா வடசரிவாக அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரி பேஸில் அமைஞ்சிருக்குங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டருக்கு 40 அடி அகலம் உள்ள பஞ்சாயத்து மண் தடம்ங்க. மண் தடத்தோட அகலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி வருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 2 தனி கிணறு இருக்குங்க. இது ஒரு கிணறுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. தண்ணி பாருங்க, மேலாப்புலேயே இருக்குங்க. இன்னொரு கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஐபி வாய்க்கா தண்ணி பாயுங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா வடசரிவாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வட ஓரமாக வந்து ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற ஏரியாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுங்கள்லாம் இருக்குங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டருக்குங்க ஒரு 40 அடி அகலமுள்ள பஞ்சாயத்து மண் தடங்க. பஞ்சாயத்து இட்டேரிங்க. மண் பாருங்கள், நல்லா சரியான செம்மண் பூமிங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, மல்பரி எல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து இட்டேரி பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400-450 அடி பக்கம் வருங்க. மொத்தம் 4 ஏக்கராங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. உங்களுக்கு வேணும்னா 1 ஏக்கரா 2 ஏக்கராவாக பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு 2 தனி கிணறு இருக்குங்க. ஒரு கிணறுக்கு சர்வீஸ் இருக்குங்க, இன்னொரு கிணறுக்கு சர்வீஸ் கிடையாதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் விவசாய பூமி தேடுறவங்களுக்கு இந்த நிலம் செட் ஆகுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெரியப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டரும், உங்களுக்கு குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டரும் வருங்க. மொத்தம் நிலத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. நம்மளுக்கு வேணும்னா 2 ஏக்கரா வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. நாம் வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க அது. ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குளம் இருக்குங்க, தண்ணி பிரச்சனையே வராதுங்க இந்த ஏரியாலுங்க. பிஐபி வாய்க்கா தண்ணியும் பாயுங்க.
மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. நிலம் பாருங்கள், வடசரிவாக அமைஞ்சிருக்குங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாவது கிணறுங்க. மொத்த நிலம் 4 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இதாங்க பஞ்சாயத்து திட்டேரி. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி பக்கம் வருங்க. 40 அடியிலேயே பூமிக்குள்ளே போய்க்கலாமுங்க. ஜலமூலையிலேயே ரெண்டாவது கிணறு அமைஞ்சிருக்குங்க. நம்ம பூமிக்கு வட ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குங்க. இதுதாங்க அந்த குளம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தாங்க அதிகமாக இருக்குங்க. தண்ணி பிரச்சனை வராதுங்க இந்த ஏரியாவில். குளத்துக்கு தென்புறமாக நம்ம பூமி அமைஞ்சிருக்குங்க. 4 ஏக்கராங்க. ஒரு ஏக்கராக்கு 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.